அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தில் அங்காளம்மனுடைய எந்திரம். இந்த அங்காளம்மனுடைய எந்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வமாக பெற்றவங்களும் கட்டாயம் பயன்படுத்தலாம். இல்லை நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை வந்து விளக்கக்கூடிய சக்தி இருக்குது. உடலில் வரக்கூடிய பிணிகளை வந்து பார்த்தீங்கன்னா போக்கக்கூடிய சக்தி இருக்குது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அங்காளம்மனை பற்றி பேசலாம். நம்ம நேரத்தை அரிதாக கருதி தேவையான விஷயத்தை சுருக்கமாக சொல்லணும்னு தான் நம்ம நோக்கம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்காளம்மன் எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 12 பெரிய சைஸு. ஒரு வீட்டுக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அலங்காரமாக இருக்கும். இதை வழிபாடு கொண்டு வரும்போது வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய பிணிகளை போக்கக்கூடிய அற்புத ஆற்றல் வந்து இந்த தெய்வத்துக்கு உண்டு. இந்த அங்காளம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கத்தை ஆலயமாக கொண்டவள் அப்படின்றது அங்காள பரம ஈஸ்வரி. உலகமெங்கும் வியாபித்திருக்கும் அந்த பராசக்தி உன்னுள்ளும் உடலாய் வியாபித்திருக்கிறார் என்பது வந்து சித்தர்களுடைய மரபு. அப்படி பார்க்கும்போது இந்த எந்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது வீட்டுக்குள்ள நோய் நொடிகள் அண்டாது, ஏவல் பில்லி சூன்யங்கள் அண்டாது, கண்ணேறு கண் திருஷ்டி நாவேறு அண்டாது, பேய் பிசாசுகள் அண்டாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை வந்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. இந்த அம்மன் அருளால் வந்து வீட்டுக்குள்ள அற்புத காரியங்கள் நடத்தக்கூடிய தன்மை இருக்கு. வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வழிமாறி போகக்கூடிய விஷயங்கள், பிள்ளைகளோ பெரியவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா வழிமாறி போகக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறைக்காக வருவாங்க. ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொண்டு வரும்போது அந்த வீட்டில் வந்து எப்பவுமே வந்து செல்வ செழிப்பு இருக்குன்றதான் நீதி. இந்த உடல் ஆரோக்கியத்தை வந்து இந்த அம்மன் பெற்றுத்தரும். இது போக எண்ணற்ற விஷயங்கள் வந்து இந்த அங்காளம்மன் பெற்றுக் கொடுத்தாலும் கூட இப்போ இந்த அங்காளம்மனுக்கான வழிபாடு முறை நம்ம வந்து சிறப்பாக சொல்லணும், அதுதான் உண்மை. அப்படி பார்க்கும்போது இந்த அங்காளம்மனுக்கான வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா தீபம் வந்து நல்ல எண்ணெய், அதாவது எள்ளெண்ணெய் சொல்லுவாங்க, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த நல்லெண்ணெயில் ஏலக்காய், கிராம்பு, வெட்டிவேர் இதை மூணுத்தையும் சமப்பங்காக போட்டு காய்ச்சி இறக்கிக்கணும். 1 கிலோ இறக்கி இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன அகல்ல வந்து அம்மனை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ நீங்கள் கிழக்கு பார்த்து வந்து ஒரு எந்திரம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த எந்திரத்துக்கு நேர்முகமாக அந்த அம்மனுடைய தீபம் வந்து பார்த்தீங்கன்னா காலடியில் வந்து விழணும். அந்த தீபத்தோடைய ஒளியால் வந்து பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சுக்கள் அந்த வீடு ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிக்கும். அதை கொண்டு போகிற சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வத்திக்கு உண்டு. அந்த வத்தி வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமாக எண்ணற்ற வத்திகள் இருந்தாலும் கூட மட்டிப்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வத்தி இருக்கு. அந்த வத்தியை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த வத்தி வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்கலாம், கட்டாயம் கொடுப்பாங்க. அதை வாங்கி இந்த அம்மனுக்கு ஏற்றிட்டு இந்த அம்மனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு சந்தனம், மஞ்சள் இது ரெண்டுத்தையும் வந்து சரிப்பங்காக எடுத்து அதுக்கு வந்து பச்சரிசின்னு சொல்லுவாங்க, இது மூணுத்தையும் வந்து ஒன்றா பிசைஞ்சு ஒரு சின்ன பொம்மை ஒன்று செஞ்சுக்கோங்க. இந்த பொம்மை செஞ்சு ஒரு வாழலையில், அதாவது தையலை இருக்கு இல்லையா, வாழலையில் வைக்கக்கூடாது, தையலையில் வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த அம்மன் முன்னாடி உக்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு ஓம் அங்காள பரமேஸ்வரியே வசிய நம அப்படின்ற மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவேத்துங்க. ஓம் அங்காள பரமேஸ்வரியே வசிய நம அப்படின்ற மந்திரத்தை உருவேத்துனா உங்களுக்கு அங்காள பரமேஸ்வரியுடைய அந்த வசியத்தன்மைகள் ஏற்படும். அதே வந்து இந்த உடல்ல பிணி இருக்குன்னா இந்த பிண்டத்தை வந்து அம்மன் முன்னாடி வச்சுட்டு படையல் வச்சுட்டு தீபம் வச்சுட்டு ரெண்டு வத்தி கொளுத்திட்டு பானகம் வச்சுட்டு ஓம் அங்காள பரமேஸ்வரியே எனக்கு இருக்கும் பிணி நசி மசி, அவ்வளோதான். ஓம் அங்காள பரமேஸ்வரியே எனக்கு இருக்கும் பிணி நசி மசி, இந்த மந்திரத்தை ஒரு 108 வந்து பார்த்தீங்கன்னா உருவேத்துங்க. இந்த மாதிரி ஒரு 7 நாள் ஏற்றுங்க. ஏன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை தொடங்கினா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8வது நாள் இல்லையா, 7 நாள் சனிக்கிழமை வரைக்கும் ஏற்றிட்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றுல கரைச்சிருங்க. இந்த கரைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அத்தனை பிணியும் வந்து அம்மன் அருளால் வந்து நிவர்த்தி ஆகும். அந்த பிணி வந்து நீக்கப்படும். அதுக்கு இந்த எந்திரத்தில் அந்த மந்திரம் பட்டு அதனுடைய சக்தி வந்து இந்த பாவையில் படும். இந்த பாவையில் படும்போது இது வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு, உடலில் வந்து இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனையும் வந்து தீர்த்து உங்களை ஆரோக்கியமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த அம்மன் பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட அரிய அற்புதமான விஷயம்தான் வந்து இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு. இதில் இருக்கக்கூடிய அந்த மைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமானது. தெய்வ ஆக்ராசனத்தை அடிப்படையாக கொண்டு இது நம்ம கொடுத்துருக்கோம். முறைப்படி இதை பூஜித்தும் தரோம். வேணுன்ற அன்பர்கள் வந்து தொடர்பு கொண்டா கட்டாயம் வந்து இது நம்ம உங்களுக்கு கொரியர் மூலியமாகவோ அல்லது நேர்முகமாகவோ கட்டாயம் நாங்கள் பண்ணி கொடுக்க காத்துட்டு இருக்கோன்றது தான் இந்த பதிவு நோக்கமாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.